ஒரு குயிக்காக ஒரு அப்டேட்டு. அன்றைக்கி சொன்னது மாதிரி இந்த கேண்டிலுக்கு மேலே இந்த கேண்டிலுக்கு மேலே போகணும். இந்த கேண்டிலுக்கு மேலே இது வரைக்கும் க்ளோஸ் வைக்கல. ஓகேயா? அப்போ இதுக்குள்ளே தான் இருக்கும். இது பத்தொம்போதாந்தேதி வரைக்கும் இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்கும். வெயிட் வெயிட் இந்த கேண்டிலுக்குள்ளே தான் வந்து க்ளோஸ் ஆகும். இதுக்கு மேலே வந்து க்ளோஸ் ஆகுது. இது எப்போ மேலே க்ளோஸ் ஆகுதோ அப்போ தான் ஃபர்தராக மேலே போகும். அப்படி இல்லைன்னா இந்த கேண்டிலோட லோ, இந்த கேண்டிலோட லோ இதுக்கு வந்து கட்டாயம் வரணும். இந்த லோக்கோ இந்த லோக்கோ இது பத்தொம்போதாம் தேதிக்கு அப்புறம் தான் டிசிஷன் கிடைக்கும். அதனால் இதுக்குள்ளே இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் மார்க்கெட் இருக்கும். அதனால தான் ரெண்டு நாள் மார்க்கெட் வந்து எந்த சைடும் போகல. ஓகேவா? இப்போ வந்து த்ரீ ஹவர்ஸ் பாருங்கள். த்ரீ ஹவர்ஸும் அதே தான். த்ரீ ஹவர்ஸில் இதுக்குள்ளே தான் ட்ராவல் ஆகிட்டுருக்கு. அதனால் பெரிய அளவுக்கு இல்லை. இதுக்கு கீழே த்ரீ ஹவர்ஸ் முடியணும், இல்லைன்னா இதுக்கு மேலே த்ரீ ஹவர்ஸ் முடியணும். இதுக்கு மேலே முடிஞ்சுன்னா இருபத்தஞ்சி நானூற்றி அறுபத்தேழு, இருபத்தி அஞ்சு ஐநூற்றி எண்பத்தெட்டு, அறநூற்றி எண் அறுபத்தெட்டுலாம் போகணும். இதுக்கு மேலே ஏதாவது த்ரீ ஹவர்ஸ் முடிஞ்சால் தான். அப்போ வந்து இது வந்து டெய்லிக்குள்ளே தான் இருக்குது அப்படிங்கிறது த்ரீ ஹவர்ஸ்க்குள்ளே தான் இருக்குது கேண்டில். ஓகேயா? அதே போல் வந்து ஒன் ஹவர் பார்ப்போம். ஒவ்வொரு ஒன் ஹவர் டைம் ஃப்ரேமில் நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்கும். அப்போ வந்து ஒன் டெய்லியில் ஒன் ஹவருக்குள்ளே த்ரீ ஹவர்ஸ்க்குள்ளே இதுக்குள்ளே தான் ட்ராவல் ஆகிட்டுருக்கு. அப்போ இதுக்கு மேலே கீழே முடிஞ்சாலோ இல்லை மேலே முடிஞ்சாலோ மார்க்கெட் வந்து மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ அது வந்து ஃபிஃப்டீன் மினிட்டுக்குள்ளே வந்து இந்த ரேஞ்சுக்குள்ளே ஃபிஃப்டீன் மினிட்லேயே இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்குது. ஸோ ஸோ அப்போ வந்து ஃபிஃப்டீன் மினிட்டில் அட்லீஸ்ட் இந்த கேண்டில் எடுத்துக்கங்க. இந்த எப்போ பதினாலு பன்னெண்டு பன்னெண்டாம் தேதியோட லாஸ்ட்டு கேண்டில் அதை எடுத்துக்க. அதுக்கு கீழே க்ளோஸ் வச்சா மட்டும்தான், இல்லைன்னா இதுக்குள்ளே தான் ட்ராவல் ஆகிட்ருக்கும். அன்லெஸ் இதுக்கு மேலே ஒரு ஃபிஃப்டீன் மினிட் கேண்டில் க்ளோஸ் ஆகணும், ஒரு ஒரு ஒன் ஹவர் கேண்டில் அது மாதிரி ஏதாவது க்ளோஸ் வச்சுச்சுன்னா இருபத்தஞ்சி ஐநூற்றி எண்பத்தெட்டு, அறநூற்றி எண்பத்தெட்டு இதெல்லாம் இப்போ இன்றைக்கோ நாளைக்கோ போகாது. பத்தொம்போதாந்தேதிக்கு அப்புறம் இருபதாந்தேதிக்கு அப்புறம் தான் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. டெய்லியை கட் பண்ணி இது வந்து பெரிய அளவுக்கு க்ளோஸ் ஆகாது. ஓகே, இன்றைக்கோ நாளைக்கோ வந்து பெருசாக வந்து க்ளோஸ் ஆகாது. மேலே ஒரு கேண்டில் வச்சாலும் அடுத்த கேண்டில் ரிவர்ஸ் ஆகி திருப்பி கீழே வந்துடும். அதனால் இந்த பெரிய கேண்டிலை ரெஃபரன்ஸாக வச்சுக்கோங்க. இதுக்கு மேலே பெருசாக க்ளோஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதாவது இன்றைக்கி நாளைக்கும், இன்றைக்கி பதினேழாந்தேதி, நாளைக்கு பதினெட்டு பத்தொம்போது, ஸோ ரெண்டு நாள். அது பத்தொம்போதாந்தேதி கொஞ்சம் உஷாராக இருக்கும். இதுக்கு மேலே ஏதாவது க்ளோஸு ஃபிஃப்டீன் மினிட் ஏதாவது க்ளோஸ் வச்சாங்கன்னா ஃபர்தராக மேலே போகும். அப்படி இல்லைன்னா இதை கட் பண்ணி கீழே வந்துச்சுன்னா இதுதான் டார்கெட்டு. இந்த பெரிய க்ரீன் கேண்டில் தான் டார்கெட்டு. இதுதான்.
ரெக்கார்ட் பண்ணேன், சரி சரியாக இல்லை, அதனால் இது ஃபோனில் உள்ள ரெக்கார்டிங் கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால தான் பெரிய அளவுக்கு மார்க்கெட் பெருசாக ஒன்றும் மூவ்மெண்ட் கொடுக்கல. ஆல்ரெடி ஏற்கனவே மென்ஷன் பண்ணது தான். அதே போல் இந்த இடத்த வந்து ஏற்கனவே ஒன்று சொல்லியிருந்தேன், இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டாந்தேதி கேண்டிலுக்கு மேலே போச்சுன்னா ஃபர்தராக மார்க்கெட் மேலே போயிடணும். மேலே போனது ஆட்டோமேட்டிக்காக இந்த இருபத்தி ரெண்டாந்தேதி கேண்டிலை வந்து லோவை டச் பண்ணிவிட்டு தான் திருப்பி மேலே போயிருக்கேன். ஓகே, அதே போல் இந்த பன்னெண்டாந்தேதின்னு சொல்லியிருந்தேன். இப்போ அடுத்தது வந்து பத்தொம்போதாந்தேதி. ஸோ இது வந்து மேஜர் சப்போர்ட்டாக இருக்குது. இதுக்கு மேலே எவ்வளோ போனாலும் ஒரு வாட்டி வந்து இந்த ஹையையோ இந்த லோவையோ கண்டிப்பாக தொடும். இதுக்கு மேலே இன்கேஸ் இருபத்தஞ்சி அறநூற்றி எண்பத்தி எட்டு அதெல்லாம் போச்சு, இருபத்தஞ்சாயிரம் இருபத்தேழாயிரம் இது வராமல் போச்சு அப்படின்னா திருப்பி ஒரு வாட்டி இந்த இடத்த வந்து கண்டிப்பாக ரீடெஸ்ட் பண்ணும். இதுதான் இது லெவல். பார்த்துங்க. பை.